அம்மா என்னம்மா பண்ணுறீங்க?
நான் மருதாணி பறிச்சுட்டு இருந்தோம் கைக்கு போட. நல்லா கொழுந்து இலையா இருக்குது. இதை வச்சு சூப் அரைச்சி கைக்கு சூப்பராக போட்டு செவக்க வைக்கணும்.
சரிம்மா, வீடியோவா ஷார்ட்ஸ் அது எடுக்கிறது?
சார்ஜே இல்லை பாப்பா.
அம்மா ஷார்ட்ஸ்னால் ரொம்ப நேரம் வராதும்மா, ஒரு நிமிஷம் தான்மா வரும். வீடியோ நம்ம வச்சு அரைச்சி காய வச்சதில் காட்டலாமா?
வீடியோ போடுவோம், ஆனால் போடணும்ல வீடியோ. சார்ஜ் போட்டாலாவது ஒரு 100 வீஸ் 200 வீஸாவது போகும். வீடியோ போட்டால் ஒரு 10 வீஸ் போட்டாலே தங்கமாக இருக்கும். அதனால் ஏதோ போடுறோம்.
நான் வீடியோவே எடுக்கிறேன்.
சரி எடு, ஓடினாலும் சரி ஓடானாலும் சரி, அது அவங்க இஷ்டம். நம்ம போடுறத போடலாம், அப்புறம் அவங்க பார்க்குறது அவங்க இஷ்டம்.
சரி, எப்போ அரைக்க போகிறீங்க?
இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணல, கொஞ்சம் இலையெல்லாம் கொஞ்சம் ஒரு இந்த மாதிரி ரொம்ப பழுத்த இலை, அப்போ ஒன்று ரெண்டு இந்த பூச்சி இலையெல்லாம் இருக்குது. இங்க பாருங்க,
இதோ இதா பூச்சி.
பூச்சி இலையில இந்த வெள்ளை வெள்ளையாக கொஞ்சம் இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்க இலையெல்லாம் எடுத்துருவேன். பூச்சி இலை இதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அரைப்போம். நாங்களாம் சின்ன பிள்ளையிலலாம் இது மாதிரி வீட்டிலலாம் போய் ஓசி வாங்கி
ம், உங்கள் வீட்டில் இல்லையா?
ஓசி வாங்கி எங்கள் பாட்டி ஊருக்கு இப்போ கிராமம், பக்கத்தில் கிராமம், அங்கே தான் போய் பக்கத்தில் இருக்க காட்டில் ஓசி வாங்கி பறிப்போம்.
ம் ம்.
பறிச்சுட்டு வந்து அம்மிக்கல்லில் வச்சு அரைப்போம். அது என்ன ஆச்சு அரைக்கணும்னு தெரியாது. என்னமோ கூரையோட குச்சி, அப்புறம் ஆமாம் கோழியோட டூ டைல்ட்டு, அப்புறம்
கூரையா? யார் கக்ஸு? யாரோடது?
என்னது கோழி டூ டைல்ட்டு தெரியல அதெல்லாம்.
டூ டைல்ட்டு. சீ, நல்லாவா இருக்கும்?
அப்புறம் சுண்ணாம்பு, அப்புறம் கொட்டைப்பாக்கு எல்லாம் வச்சு அரைச்சி கையில் அப்பி அது ஒன்று ரெண்டாக போட்டுட்டு திரிவோம். அது செவக்கும்.
சவக்குமா?
அது அது வெறும் மருதாணி வச்சாலே செவக்கும்.
வெறும் மருந்து வச்சே சவக்கும்.
ஆனாலும் எதை எதையோ போட்டுக்கிட்டு இன்னும் செவக்கணும், நல்லா செவக்கணுன்ட்டு அதை போட்டுக்கிட்டு அலைவோம். அதுக்கப்புறம் அது இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. இப்போ சரி பக்கத்தில் கொஞ்சம் இருந்துச்சு, அவங்கள்ட்ட கேட்டு இந்த மருதாணி பறிச்சுட்டு வந்தோம். நம்ம வீட்டில் ஒரு செடி கூட இல்லை. நம்ம வீடே குட்டி வீடு, எங்கிட்டு செடி வைக்கிறது, நம்ம இருக்கிறதே பெருசு. அதனால் பக்கத்தில் ஓசி வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
இதை வந்து கொஞ்சம் அரைச்சி மருதாணி வச்சுட்டு மிச்சத்தை வந்து தேங்காய் எண்ணெயில் கலந்து போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நரைச்ச முடியெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வராமல் இருக்கும். பிள்ளைகளுக்காக நம்ம சிவப்பு முடி வரும், வெள்ளை முடி வராது, சிவப்பு முடி வந்துடும்.
அதுக்கு போல சவந்து போயிடும் முடி.
அதுக்காக தான் இது பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க, இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் அரைக்கலாம். நீங்களாம் வந்து 80s kids 90s கிட்ஸாக இருந்தால் நீங்களும் இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்பீங்களே. யாராவது அப்படி மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு வெள்ளை பிடிச்சி பூச்சி பிடிச்சது, இதெல்லாம் வேண்டாம் தூக்கி போட்டோம். இது சாப்பிட மாட்டோம், இருந்தாலும் கைக்கு போடுறதுன்னு நல்லா போடணுமே.
இதுலேயே ஒரு பூச்சி ஓடுது. இதோ பூச்சி ஓடுது பாருடா.
பூச்சிலாம் போடுறேன்.
பூச்சி கொண்டீங்களா?
இல்லை இல்லை, தூக்கி கீழே போட்டேன். கழுவிக்கலாம். இது
இது எதுக்குமா கழுவுறீங்க? சாப்பிடவா போகிறோம்? கைக்கு தானே வைக்க போகிறோம். அது கழுவிட்டு
இருந்தாலும் ஏதாச்சும் பூச்சி கீச்சி ஏதாவது,
கைக்கு தானே வைக்க போகிறோம், திங்கவா போகிறோம்?
ஏன்னா தண்ணி சிவப்பாகுது. ஆஹா, அதுக்கு எப்படி லைட்டாக எந்த கலரில் வருது?
சிவப்பாலாம் வரல.
செங்கலரில் ஆயிடுச்சு.
நேரில் நல்லா இருக்கும்.
தண்ணி நல்லா வடிச்சுக்கலாம். ஏன்னா தண்ணி இருந்தால் ரொம்ப தண்ணியாயிடும்.
இலையிலே தண்ணி இருக்கும்.
தண்ணி நல்லா வடிச்சுக்கிட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். இது போட்டுக்கலாம்.
ஏம்மா இங்கே கோழி இது இல்லை, அதுக்கு பதிலாக நாய் டூட்டிட்டு போடுறியாக்கும்.
டீ இல்லை, இப்படி பைத்தியம், வெறும் மருதாணியே போதும். வேணா அப்போ சின்ன பிள்ளையில எங்களுக்கு தெரியாது, சும்மா நாங்கள் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு
அப்புறம் ஏம்மா புண்டு கோழி இது போட்ட? இதெல்லாம் அடங்காத வேலை செய்ய வேண்டியது.
எங்கள் அம்மாவெல்லாம் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. நாங்களாம் அரைச்சிருந்தா எங்களுக்கு என்னென்ன போட தோணுதோ அதெல்லாம் போட்டுக்குவோம்.
ம்.
இப்போ இது மட்டும் அரைச்சி வேணும்னா கொஞ்சம் லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டா போதும். இது லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஏம்மா மருதாணி குளிர்ச்சி, மறுபடியும் லெமனை புளிச்சுட்டா குளிர்ச்சி வரும்ல.
ம் ம்
எங்களுக்காண்டி கொஞ்சம் இஞ்சி மிளகெல்லாம் போடுமா.
நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு கரம் மசாலாலாம் போட்டு இது பண்ணி தரேன். வேணா ஒரு ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் போட்டுக்கலாம்.
போடுமா போடுமா.
வேணா சும்மா ஒரு 4 மிளகு மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா குளிர்ச்சி சேராதுல, பனிகாலம் வேறு.
ஓகேவா?
இவங்க இதுவே கை சேர்ந்துச்சுப்பா லைட்டாக. நல்லா இளம் தலையாக இருக்குது, நல்லா பண்ணு.
ஆமாம்மா சொல்லுவேம்மா சொல்லுவேன். நாங்கள் போய் அங்கே பறிக்கும் போதும் அவங்க வந்து உருவாதீங்க, அப்படியே உடச்சிருங்க.
ஏன்?
நானே வந்து ரோட்டுக்கிட்ட வந்தால் உடச்சிருவேன். சின்ன பாதையாக தான் இருக்கும் ரோடு.
ஆ
அதனால் அவங்களுக்கு நான் வேலை செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன், உடச்சிட்டு வந்திருக்கேன். நானும் அவளும் போய், நானும் இவளும் தான் போய் உடச்சிட்டு வந்தோம்.
சரி, அப்புறம் வா. சரி, சும்மா ஓசியில் வாங்கலேன்னு சொல்லாமல் ஏதோ வேலை செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, அதுவே சந்தோஷம் தான். போ போ.
எப்படி செஞ்சுட்டு வந்திருக்கேன்ல.
இவன் மருதாணி அரைச்சேன். இது வந்து பழைய மாடல் வைக்கிறது. எங்களுக்கு மெஹந்தி புது மாடல்லாம் என்ன பண்ணுறது, அந்த மெஹந்தி மாதிரி தான் வைக்கணும்.
புது மாடல் வைமா.
அந்த மாதிரிலாம் தெரியாது, ஏதோ ஒன்று போ, கை செவந்தால் போதும். இது ஆக்சுவலி வந்து உடம்பு நல்லா பித்து சூட்டு, டீ நிறையா குடித்தா உடம்புல சூடு அதிகமாக இருந்தால் பித்தமாகும்.
டீ நிறைய குடிச்சிட்டு வரும்.
இந்த மருதாணி போட்டால் அந்த பித்தத்தெல்லாம் எடுக்கும். அதுக்கு தான் முதல் இது வந்து அழகுங்கிறதோட மெடிசன் மாதிரி வச்சுக்கோ.
அம்மா குச்சி என்ன குச்சிமா இது?
தீப்பெட்டி குச்சி வச்சு இங்கே சின்னதாக வைக்க, கையில் வச்சா நல்லா
சாணி மாதிரி வரும்.
சாணி தட்டுற மாதிரி ஆயிடும். அதனால லைட்டாக இந்த தீக்குச்சி எடுத்து இப்படி வச்சோம்னா அழகாக சின்னதாக வரும். அதுக்காக தான் இது என் மக கை வச்சு இது கைக்கு குள்ளா போட்டு விட்றான் விரலுக்கு.
இது யார் கை? விரலுக்கு
ஏன்னா இதை தான் நிறையா வைக்க முடியும், நல்லா உடம்புல குளிர்ச்சி ஏறும்.
தண்ணி வரும்.
இதெல்லாம் மேக்ஸிமம் கொஞ்சம் காலையிலே வச்சுக்கணும். முன்னெல்லாம் நைட்லாம் வைப்போம். நைட்லாம் வச்சுட்டு தூங்கவும் முடியாது நிம்மதியாக, போயிடுமா போயிடுமோன்ட்டு.
இப்போ மணி எத்தனை? 10 மணி.
அதனால் மேக்ஸிமம் காலையில் வச்சுட்டு ஒரு மத்தியானம் 3 மணி போல் எடுத்துட்டோம்னா செவக்கும், நம்ம நிம்மதியாக நைட்டும் தூங்கலாம்.
இப்போ முதல்ல சோறு எப்படி திங்க முடியும்?
அதை வச்சுக்கிட்டு மத்தியானம் சோறு ஸ்பூனில் விட்டுருந்தா இல்லைன்னா ஊட்டி விட வேண்டாப்பா.
ம் என்ன
ஏம்மா எனக்கு ஒரு டவுட்டு, நம்ம ரெண்டு கையில் வச்சுட்டோம்னா பாத்ரூம் கீத்ரூம் வந்து எப்படிம்மா போக முடியும்? லெஃப்ட் கையில் வச்சுட்டோம்னா
கொஞ்ச நேரம் பாத்ரூம் போகாமல் இருப்போம்.
இல்லைன்னா காலையில் வெளில நம்ம போய்க்கணும், நைட்டு போய்க்கணும்.
ம் போ.
அவனுக்கு வச்சு வச்சு செவந்து போயிடுச்சு. நீயே வச்சுக்க மாட்டியாடி? நான் வச்சு விட்றேன் கொடு, நீ போடா, நான் வச்சு விட்றேன்.
வேண்டாம், நீ வச்சுட்டு மருதாணி வைக்கிற மாதிரி இருக்காது, சாணி தட்டுற மாதிரி இருக்கும்.
சாணி வைக்கிற மாதிரி இருக்கும்.
போ.
இது எல்லாத்துக்கும் சாணி சாணினே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
இல்லையே, ஏன்னா இது சாணி கலரில் தானே இருக்குது.
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் சொல்ல முடியும்.
இது வந்து இப்போ நீ இப்போ இது போய் வெளியில் போட்டேன்னா இது சாணின்னு சொல்லுவாங்களா மருதாணின்னு சொல்லுவாங்களா?
சாணி ஏன்னா சாணி பச்சை கலர். ஆனால் சாணி இவ்வளோ பச்சையாக இருக்குதுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
இது
ஏன்னா மாடு வந்து புழுவெல்லாம் திங்கும்.
கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இது டார்க் கலர் ஆயிரும். மாடு போடும்போது சாணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இந்த போட்டு மாடு சாணி போடுறது என்ன பெரிய உலக விஷயமா இருக்கும்.
நீ பார்த்துருக்கியாடா?
போடும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனாக தான் இருக்குது. இந்த மாதிரி க்ரீனாக தான் இருக்கும். நேரம் ஆக ஆக தான் கலர் கருத்து போயிடும். அது மாதிரி தான் இதுவும்.
அம்மா நீங்கள் ரொம்ப பச்சையாக பேசுகிறீங்கம்மா.
ம் பச்சை மருதாணி போடும்போது பச்சையாக தானே பேசணும். லூஸ் பைத்தியக்காரி.
யாரு?
காட்டுப்பா ஃபிங்கர்ஸை காட்டு.
நானே பண்ணுறேன், வேண்டாம்.
வாய மூடு. தலையெழுத்து ஒன்றெல்லாம் பிள்ளைய பெற்றதுக்கு உங்கள் அம்மா உன் காலை வந்து விழுகுறாங்க பாரு.
ஓ உழுகலை வச்சு விட்ற மருதாணி வச்சோம்னா காலை தொட்டு தான் ஆகும்.
ஏ கையெடு,
ஏன்
உன் கைதான் தெரியுது வீடியோவில்.
படிக்கிறது ஒரு மாதிரி அதான்.
ஏன் யாராவது வேலை வலிக்குது மாதிரி தான் வைப்பானா?
அப்புறம் எப்படி பேஜ் திருப்புவேன்?
இந்த மற்ற பேஜ் கையை வச்சு ஏதாவது விரல வச்சு படிக்க.
வலிக்குது. நிமித்தி வை, இப்படி வச்சுக்கிட்டேன்னா. ஆ
உன் கால் வேறு தெரியுது,
இது எதுக்கு பாப்பா ஒரு விரலுக்கு மட்டும் வைக்க சொல்கிறேன்?
அந்த விரல் வலிக்குதாம்மா. படிச்சு கிழிச்சிட்டு அம்சாக்கு வலிக்கிற அளவுக்கு.
இன்னும் கொஞ்சம் கீழே கொஞ்சம்.
அம்மா குளிச்சிட்டிங்க எடுக்க போல, நல்லா தலையெல்லாம் சீவிட்டீங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்துட்டு தலசிலாம் சீவிச்சாச்சு. இப்போ அங்கே இந்த தண்ணி கழுவி அப்படி இல்லை வச்சுருந்தேன், அதுலேருந்து தண்ணி ஒழுகி இந்த தண்ணி பாருங்க என்ன கலரில் இருக்குன்னு, சூப்பராக இருக்குது.
ஆரஞ்சு கலரில் இருக்கு.
ம்
எங்கள் அம்மா வந்து அவளுக்கு கையில் வச்சு விட்டதுக்கே கை காட்டுங்க, அவளுக்கு வச்சு விட்டதுக்கே செவந்துருச்சு.
கொஞ்சம் லெமன் மட்டும் பிஞ்சு இப்போ எங்களுக்கு கரைக்க போகிறோம்.
பச்சரி
நீ மருதாணி காட்டு, நீ என் முகையை காட்டுற.
என் கை எவ்வளோ அழகா இருக்கு. கை கை போ, அப்புறம் கை எடுக்கல.